Hi hello friends, Wrestle Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, Seth Rollins vs Brock Lesnar Universal Championship WrestleMania 35 நடக்க போகுது. அந்த மேட்ச்சில் வந்து ஒரு 3 விஷயம் வந்து ரூமராக போய்கிட்டு இருக்கு. அந்த 3 விஷயம் என்ன அப்படி சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அமைத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோவை அப்டேட்ஸை நீங்கள் உடனே உடனே தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆல் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ரூமராக என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா என்ன பிளான் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, WrestleMania 34 வந்து பார்த்திங்கன்னா பால் ஹேமன் பிராக் லெஸ்னர் அடித்து ரோமன் ரெயின்ஸ் ஜெயிப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமராக போய்கிட்டு இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளானாகவும் போய்கிட்டு இருந்தது. இப்போ இந்த பிளானை தூக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த WrestleMania 35 வைக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் அப்டேட் ஒன்று மூணாவது பிளேஸில் இருக்குது. மேபி வந்து பார்த்திங்கன்னா பால் ஹேமன் பிராக் லெஸ்னரை அடிச்சுட்டு செத் ரோலின்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வெப்பன் எடுத்து கொடுத்து ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ரூமராக என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, தி பிக் டாகான ரோமன் ரெயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செத் ரோலின்ஸ் மேட்ச்சில் வந்து, அதாவது பிராக் வர்சஸ் செத் ரோலின்ஸ் மேட்ச்சில் வந்து செத் ரோலின்ஸை அட்டாக் பண்ணிவிட்டு பிராக்கையும் அட்டாக் பண்ணிவிட்டு போயிடுவார். அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா பிராக் எஃப்ஐ போட்டு செத் ரோலின்ஸை பீட் பண்ணிவிட்டு போயிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த பிளான் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பிராக் லெஸ்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஷீல்டில் இருக்க எல்லா மெம்பரையும் வந்து பார்த்தீங்கன்னா பீட் பண்ணிட்டார். இப்போ செத் ரோலின்ஸை பீட் பண்ணிட்டார்னா அது ஒரு ரெக்கார்டாக பார்க்கப்படும். எப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டீன் ஆம்ப்ரோஸு WrestleMania 32 beat பண்ணிட்டார். அதுக்கு அடுத்த கட்டமாக ரோமன் ரெயின்ஸு WrestleMania 34 beat பண்ணிட்டார். அதுக்கு அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செத் ரோலின்ஸு WrestleMania 35 beat பண்ணால் இது ஒரு ரெக்கார்டாக பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் வந்து ஒரு ஹீலாக மாறவும் ஒரு சான்ஸ் இருக்குது. இந்த ரெக்கார்டை வந்து பிராக் படைக்கவும் ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான் நடக்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டாவது பிளேஸில் சொல்லப்படுது. அதுக்கு அடுத்த கட்டமாக ஃபஸ்ட்டு பிளான் என்ன சொல்லப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த பிளான் வந்து 75% நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா WrestleMania 34 வந்து பார்த்தீங்கன்னா Brock versus Roman Reigns match நம்ம பார்த்துருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கடைசியில் பிராக் ரோமன் ரெயின்ஸ் அடித்து பிளட் வர வச்சு போயிடுவார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸை க்ளவுஸை கழட்டிட்டு அடிச்சிட்ட உடனே பிளட்டு வர மாதிரி அதே எஃப்ஐ போட்டு முடிக்கிற மாதிரி அதே ஸ்டோரி தூக்கின்னு வந்து இங்கே வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரூமராக போய்கிட்டு இருக்கு. இது மேபி இது நடக்க வந்து 75% வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி கூகுளில் ப்ரிடிக்ஷன்ஸ்லாம் சொல்லப்படுது. அஃபிஷியல் வந்து பார்த்திங்கன்னா கூகுளில் அஃபிஷியல் ரூமராகவும் இது போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எப்படி ரோமன் அடித்து ரத்தம் வர வச்சாரோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா Seth Rollins இந்த ரெஸ்ல்மேனியாவில் கை க்ளவுஸை கழட்டிட்டு அடித்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 எஃப்ஐ இல்லை மினிமம் ரோமனுக்கு வந்து ஒரு 7 எஃப்ஐ கிட்ட போட்டார் ரெஸ்ல்மேனியா 34ல். இந்த வாட்டி Seth Rollinsக்கு மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8லேருந்து 9 10 எஃப்ஐ கிட்ட போட்டு பீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெஸ்ல்மேனியா 35ல் வந்து Brock Lesnar ஜெயிக்க தான் அதிகமாக சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி ரூமர் ப்ரிடிக்ஷன்ஸ்லாம் சொல்லப்படுது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 பிளானில் எந்த பிளான் WWE வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. மேபி Seth Rollins vs Brock மேட்ச்லையும் யார் ஜெயிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றதையும் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். மீண்டும் முன்னர் வீடியோவில் சந்திப்போம்.